Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம போதாயன அமாவாசை பற்றி தெரிந்து கொள்ளலாம். இந்த போதாயன சூத்திரத்தைச் சேர்ந்தவர்கள் அமாவாசை தர்ப்பணம் செய்ய வேண்டிய நாளே போதாயன அமாவாசை. பஞ்சாங்கங்களில் இதை போதா அமா என்று குறிப்பிட்டிருப்பார்கள். பொதுவாக மற்றவருக்கான அமாவாசை நாளுக்கு முதல் நாள் போதாயன அமாவாசை வரும். இந்த போதாயன அமாவாசை முதன் முதலாக ஏற்பட்ட சரித்திரம் மகாபாரதத்தில் சொல்லப்பட்டுள்ளது. மகாபாரதத்தில் கௌரவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும் சமாதானம் ஏற்படாமல் இனிமேல் யுத்தம்தான் ஒரே தீர்வு என்று தீர்மானமானவுடன் துரியோதனன் யுத்தத்தில் தனக்கே வெற்றி கிடைக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டான். எந்த நாளில் போர் துவங்கினால் எனக்கு வெற்றி கிட்டுமோ அந்த நல்ல நாளை குறித்து தா என்று பஞ்ச பாண்டவர்களில் ஒருவரான சகாதேவனிடம் கேட்டான். சகாதேவனும் தர்மத்துக்கு கட்டுப்பட்டு அமாவாசை திதி நாளன்று யுத்தத்தை ஆரம்பித்தால் தாங்களுக்கு நிச்சயம் வெற்றி கிட்டும் என்று குறித்து கொடுத்தார். இதை அறிந்து கொண்ட பஞ்ச பாண்டவர்கள் கவலையடைந்தார்கள். ஸ்ரீ கிருஷ்ணரிடம் சென்று இனிமேல் என்ன செய்வது என்று கேட்க ஸ்ரீ கிருஷ்ணரும் யோசனை செய்து அதற்கான மாற்று வழியை கூறினார். அதாவது அமாவாசைக்கு முதல் நாளில் பாண்டவர்களில் மூத்தவரான தர்மபுத்திரரை விட்டு அமாவாசை என்று செய்யப்படும் தர்ப்பணத்தை செய்ய சொன்னார். தர்மபுத்திரரும் அவ்வாறே அமாவாசைக்கு முதல் நாளான சதுர்தசி திதியன்றே தமது முன்னோருக்கு தர்ப்பணம் செய்தார். அதை பார்த்து ஆச்சரியமடைந்த சூரியனும் சந்திரனும் பாண்டவர்கள் தவறுதலாக அமாவாசையை கணித்து விட்டார்கள் போலிருக்கிறதே, நாளை தானே அமாவாசை, என்ன செய்யலாம், நாமே இவர்களிடம் நேரில் சென்று விவரத்தை சொல்லுவோமே என்று நினைத்து சூரியனும் சந்திரனும் தர்மபுத்திரர் அமாவாசை தர்ப்பணம் செய்து கொண்டிருக்கும் இடத்திற்கு வந்து, நாளை தானே அமாவாசை, நீங்கள் இன்றே தர்ப்பணம் செய்கிறீர்களே என்ற விவரத்தை கேட்டனர். அதற்கு அங்கே பாண்டவர்களுடன் இருந்த கிருஷ்ணர் பதில் சொன்னார். சாஸ்திரத்தில் அமாவாசை திதி என்பது சூரியனும் சந்திரனுமாகிய நீங்கள் இருவரும் ஒன்றாகச் சேரும் நாள் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இப்போது நீங்கள் இருவரும் ஒன்றாகச் சேர்ந்துதானே இருக்கிறீர்கள், ஆகவே இன்றுதான் அமாவாசை திதி என்று பதில் சொன்னார். சூரியனும் சந்திரனும் செய்வதறியாது திகைத்து போனார்கள்.
ஸ்ரீகிருஷ்ணர் சொன்னதையும் ஏற்றுக்கொண்டார்கள். தர்மபுத்திரர் அமாவாசை தர்ப்பணம் செய்வதால் இன்றுதான் அமாவாசை என்று தவறுதலாக நம்பியதால் துரியோதனன் முதலான கௌரவர்களும் அமாவாசைக்கு முதல் நாளே பித்ரு தர்ப்பணம் செய்தனர். மேலும் அன்றே, அதாவது அமாவாசைக்கு முதல் நாளே மகாபாரத யுத்தத்தையும் ஆரம்பித்தனர். ஆகவேதான் மகாபாரத யுத்தத்தில் துரியோதனன் சைனியங்களுக்கு வெற்றி கிடைக்காமல் பாண்டவர்களுக்கு வெற்றி கிடைத்தது. இந்த நிகழ்ச்சி நடந்தது முதல் அமாவாசை என்பது இரண்டு விதமாக ஆகி போதாயன அமாவாசை என்பது புதிதாக ஆரம்பமாயிற்று. சதுர்த்ததி திதி அன்றே அமாவாசை வரும் பட்சத்தில் அது போதாயன அமாவாசை என்று அழைக்கப்படுகிறது. பொதுவாகவே பார்த்தால் அமாவாசை அல்லது சர்வ அமாவாசை என்பது எல்லாரும் திதி கொடுக்கும் அமாவாசை காலம். ஆனால் போதாயன அமாவாசை அப்படி அல்ல. போதாயன சூத்திரத்தில் பிறந்தவர்கள் மட்டுமே போதாயன அமாவாசையில் திதி கொடுக்க வேண்டும். அது அந்த சூத்திரத்தில் பிறந்தவர்களுக்கே உரியதானது. போதாயன சூத்திரம் என்ற நூலில் அமாவாசை பற்றி எழுதியவர் போதாயனர் என்ற ரிஷி. இவருக்கும் இவரது சீடரான ஆபஸ்தம்பருக்கும் திதிகளை நிர்ணயம் செய்வதில் கருத்து வேறுபாடு ஏற்பட்டது. இதனால் ஆபஸ்தம்பர் குருவிடமிருந்து விலகி தனியாக சூத்திரம் இயற்றினார். இதுவே ஆபஸ்தம்ப சூத்திரம் எனப்பட்டது. இருவர் வழியிலும் வைதீக கிரியைகளை செய்யும் முறை இன்றளவும் இருக்கிறது. அதாவது போதாயனரின் சீடரே ஆபஸ்தம்ப மகரிஷி என்று கூட சொல்வதுண்டு. இந்த போதாயன சூத்திரத்தைச் சேர்ந்தவர்கள் அமாவாசை தர்ப்பணம் செய்ய வேண்டிய நாளே போதாயன அமாவாசை என்று கூறப்படுகிறது. பொதுவாக மற்றவருக்கான அமாவாசை நாளுக்கு முதல் நாள் போதாயன அமாவாசை வரும். போதாயன அமாவாசை என்பது சந்திரன் இல்லாத நாள் அல்லது அமாவாசை என்பது சாதாரண அமாவாசையை விட ஒரு நாள் முன்னதாக கணக்கிடப்படுகிறது. இந்த குறிப்பிட்ட அனுசரிப்பு வைஷ்ணவ பிரிவின் ஒரு குறிப்பிட்ட பிரிவினருக்கு மட்டுமே. பொதுவாக இது போன்ற சமயங்களில் அமாவாசையின் பெரும்பகுதி முந்தைய நாளில் வரும். ஆனால் அது சூரிய உதயத்திற்கு அடுத்த நாள் முடிவடைகிறது. காலப்பிரகாசிகை போன்ற ஜோதிட நூல்களில் சதுர்தசியை சண்டையிட, அதாவது போர் துவங்க ஏற்ற திதியாக கூறப்பட்டுள்ளது. அதை நன்றாக அறிந்த ஸ்ரீகிருஷ்ணர் சதுர்த்தசியில் போர் துவங்க வேண்டும் என்பதற்காகவே கபட நாடகம் ஆடியதை மகாபாரத கதைகளில் அறிய முடிகிறது. அதனால்தான் நமது முன்னோர்கள் சதுர்த்தசி திதியில் எந்த முகூர்த்தமும் வைப்பது இல்லை.
ஆன்மீகத்தில் எதுவுமே காரண காரியம் இல்லாமல் நடப்பதில்லை. இதுபோல் ஆன்மீக தகவல்களையும் ஆன்மீக கதைகளையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரியவா மகிமை, மகாபெரியவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.